எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. டிஆர்பிலிருந்து டென்டேட்டிவ் Annual Planner வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. எவ்வளோ வேக்கன்சி, எந்த மாதம் நாங்கள் அறிவிப்பு வெளியிடுவோம், அதே மாதிரி எந்த மாதம் எக்ஸாம் காண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட 1915 காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து வேக்கன்சி அவைலபிள். இந்த வருஷமே நடத்தி முடிக்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும். நான் ஆல்ரெடி என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கேன். அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே ப்ராப்பராக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. டிஆர்பிலிருந்து டென்டேட்டிவ் Annual Planner வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இந்த ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த பிஜிடிஆர்பி, யூஜிடிஆர்பி, அதே மாதிரி பிஓ எக்ஸாம், இந்த மூணு காலியிடங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு எக்ஸாமுக்குமே வந்து எவ்வளோ வேக்கன்சி, எந்த மாதம் நாங்கள் அறிவிப்பு வெளியிடுவோம், அதே மாதிரி எந்த மாதம் எக்ஸாம் காண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் டென்டேட்டிவ் Annual Planner பார்த்துருந்தீங்க அப்படின்னா டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலுமே இந்த வீடியோ தொகுப்பில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி ஆகஸ்ட் மாதம் அதுக்கான அறிவிப்பை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வேக்கன்சியை பொறுத்த மட்டும் நம்ம எதிர்பார்த்த அளவை விட அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட 1915 காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. நமக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நம்ம எவ்வளோ எஃபோர்ட் போட்டு படிக்குமோ ஈஸியாக வந்து போஸ்டிங் வாங்கிடலாம். அதே மாதிரி எக்ஸாம் எப்போ காண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா நவம்பர் மாதம் வந்து காண்டக்ட் பண்ணுறதா கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி பார்க்கும்போது பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் நிறைய பேருக்கு இருந்த டவுட் என்ன அப்படின்னா ஒன்றுமே சொல்லலை, எதுவுமே வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. பட் இப்போ டென்டேட்டிவ் Annual Planner வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இனிமே படிக்கலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. படித்தா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். கிட்டத்தட்ட 1915 காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து வேக்கன்சி அவைலபிள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடி அசிஸ்டன்ட், அதாவது டெட் எக்ஸாமில் நீங்கள் பேப்பர் 2 கிளியர் பண்ணி எலிஜிபிள் சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா இந்த யூஜிடிஆர்பி பிடி அசிஸ்டன்ட் நியமன தேர்வுக்கு நீங்கள் தகுதியானவங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் அறிவிப்பை வெளியிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வேக்கன்சியை பொறுத்த மட்டும் 1200 காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. எக்ஸாமை பொறுத்த மட்டும் டிசம்பர் மாதம் வந்து காண்டக்ட் பண்ணுறாங்க. அடுத்து BO exam, block education officer, நம்ம அகாடமி சார்பாக ஆல்ரெடி வந்து போட்டிருந்தோம். கூடிய விரைவில் அறிவிப்பு வெளிவர போகுது, அதே மாதிரி காலியிடங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 51 காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுக்கான தகுதி என்ன அப்படின்னா நீங்கள் UG plus BEd, BA BEd, BSc BEd முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அசம்பிள் ஆகலாம். சரியா? ஸோ எக்ஸாமை பொறுத்த மட்டும் பிஓ எக்ஸாம் வந்து மார்ச் 2026 வந்து காண்டக்ட் பண்ணுறாங்க. ஆனால் அறிவிப்பை பொறுத்த மட்டும் நவம்பர் மாதமே வந்து அறிவிப்பை வந்து வெளியிடுறாங்க. அப்போ PGTRB, UGTRB, PO exam இந்த மூணு எக்ஸாமுக்குமே நீங்கள் தகுதியானவர் அப்படின்னா இந்த மூணு எக்ஸாமுக்குமே ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஃபஸ்ட்டு பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸ் வைஸ் தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க. நம்ம அகாடமி சார்பாக நியூ சிலபஸ் வைஸ் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து material plus test batch Tamil medium and English medium இது எல்லாமே கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம அகாடமியை யூஸ் பண்ணி ஈஸியாக படிச்சுக்கலாம். அதே மாதிரி பிடி அசிஸ்டன்ட் இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி டிஆர்பி வெப்சைட்டில் என்ன சிலபஸ் இருக்கோ அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அதுக்குமே வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். சேம் டைம் நீங்கள் பிஓ எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா பிஓ எக்ஸாமுக்கு தேவையான ஆல்ரெடி டிஆர்பி வெப்சைட்டில் என்ன சிலபஸ் இருக்கோ அதை ஃபாலோ பண்ணி material plus test batch conduct பண்ணுறோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக வந்து உங்களுடைய கனவு ஒரு கல்வி பிரிவில், அதாவது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, பிஓ எக்ஸாம் இந்த மூணு எக்ஸாமுக்குமே நீங்கள் தகுதியானவர் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். அதே மாதிரி இனிமேலும் நீங்கள் படிக்கலை, அந்த அகாடமி என்ன சொல்கிறாங்க, இந்த அகாடமி என்ன சொல்கிறாங்க, யூடியூப்பில் வந்து ஒவ்வொன்றா என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி படிக்காமல் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கனவு வந்து கனவாக மட்டும்தான் இருக்கும். சேம் டைம் உங்களுடைய கனவு உண்மையிலேயுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஆசிரியர் ஆகணும், ஒரு கவர்மெண்ட் கல்வித்துறையில் வந்து ஒரு ஆஃபீஸர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சிலபஸ் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். பிஜிடிஆர்பி, யூஜிடிஆர்பி, பிஓ எக்ஸாம் இந்த மூணு எக்ஸாமுக்குமே நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி அப்படின்னா new syllabus, UGTRB, PO exam அப்படின்னா கரண்ட் சிலபஸ் என்ன இருக்கோ அதை ஃபாலோ பண்ணி டெஸ்ட் பேஜுமே கான்டாக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி ஆன்லைன் முறையில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் சில மெட்டீரியலுமே வந்து இஷ்யூ பண்ணுறோம். தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். சரியா? ஸோ ஃபர்தராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு என்னென்ன சிலபஸ் எப்படி கவர் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி PGTRB, UGTRB and PO exam இது மூணுமே ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு அப்புறமா PGTRB, UGTRB and PO exam வருமா அப்படிங்கிற மாதிரி தெரியல. பட் கிடைக்க வாய்ப்பை நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த வருஷத்துலேயே வந்து நீங்கள் வந்து வேலைக்கு வந்து போயிடலாம். அதே மாதிரி இவங்க கொடுத்துருக்க இந்த பிளானை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிஜிடிஆர்பி அண்ட் யூஜிடிஆர்பி இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷமே நடத்தி முடிக்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும். நான் ஆல்ரெடி என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கேன். அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே ப்ராப்பராக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண பாருங்கள். பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் ஒரே ஒரு எக்ஸாம் தான். நீங்கள் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட்டு. அதே மாதிரி யூஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண எல்லாருக்குமே வந்து அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. சேம் டைம் வந்து இதுக்கான அப்பாயின்மெண்ட்டுமே வந்து சீக்கிரமாக கொடுத்துருவாங்க. பிஓ எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் கால்பர் வருது, 51 வேகன்சி இருக்குது, மார்ச் 2026. அப்போ இதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே முடிக்க தான் பார்ப்பாங்க. அப்போ படிக்க வேண்டியது நிறையா இருக்குது. நம்ம படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். இன்னும் நம்ம படிக்கலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ சிலபஸ் எடுத்து பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அதே மாதிரி பேசிக்கான அப்டேட் என்ன, சேம் டைம் வந்து அடுத்து என்ன பண்ணணும், சிலபஸ் வைஸ் வந்து நம்ம எப்படி ஒரு யூனிட்டை வந்து கவர் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பை நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி, யூஜிடிஆர்பி, பிஓ எக்ஸாம் இந்த மூணுக்குமே ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய private school teachers and government ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி பிஎஸ்சி பிஎடு, பிஏ பிஎடு படிச்சுட்டு ஏதாவது ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா பிஓ எக்ஸாம் நீங்கள் தாராளமாக ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். அவங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். பிஎட் எம்எட் ஸ்டூடெண்ட், அதே மாதிரி பிஎட் எம்எட் படிச்சுட்டு, அதாவது PG ப்ளஸ் பிஎடு எஜுகேஷன் படிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப், அதே மாதிரி டீச்சிங் ஃபீல்டு இல்லாமல் நான் டீச்சிங் ஃபீல்டு, டீச்சிங் ஃபீல்டு படிச்சிருப்பாங்க, பட் நான் டீச்சிங் ஃபீல்டில் வந்து இருப்பாங்க. அவங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் எந்த எக்ஸாமை நம்ம எப்படி கவர் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.